நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். உறவுகள் என்ற பெரிய தலைப்பில் பல்வேறு உபதலைப்புகளில் என்னுடைய கருத்துக்களை, என்னுடைய சொந்தமான கருத்துக்கள், அதுக்கு நானே பொறுப்பு, உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இன்றைக்கு நான் அண்மையில் பெற்ற ஒரு அனுபவத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகின்றேன். அந்த அனுபவம் என்னை பெரிதும் ஒரு நன்மைக்காக பாதித்தது, எனக்கு ஒரு சவாலாக அமைந்தது, நான் ஆழமாக சிந்திக்க எனக்கு உதவியது. சென்ற மாதம் ஆரம்பத்தில் வியட்நாமுக்கு செல்வதற்கு எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அங்கு 2 கருத்தரங்கள் நடத்த வேண்டும். வியட்நாம் என்று சொன்ன உடனே ஆரம்பத்தில் கொஞ்சம் தயங்கினேன். பின்னர் நல்லாக சிந்தித்த பிறகு சரி போவோம் என்று முடிவு செய்து சென்றிருந்தேன். அங்கு நான் ஆங்கிலத்தில் தான் என்னுடைய கருத்தரங்களை நடத்தினேன். அதாவது எங்களுடைய மாரிஸ்ட் சகோதரர்கள் இருக்கிறார்கள், இலங்கையில் இருக்கிறார்கள். உதாரணமாக நீர்கொழும்பில் ஒரு பெரிய பள்ளிக்கூடம் மாரிஸ்டெல்லா காலேஜ் என்ற பாடசாலை நடத்துகிறார்கள். அந்த சகோதரர்கள் என்னை அழைத்திருந்தார்கள். தங்களுடைய ஆசிய நாட்டு 9 பேர் தங்களுடைய இறுதி அர்ப்பணத்தை ஆயத்தம் செய்வதற்கு என்னை ஒரு 9 நாட்கள் தங்களுக்கு உதவி செய்யுமாறு அழைத்திருந்தார்கள். ஆகவே எனக்கு மொழி பிரச்சனை அங்கே இருக்கே இல்லை. ஆனால் மற்றும்படி வியட்நாமில் மொழி பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை. காரணம், பெரும்பான்மையான மக்கள், பெரும்பான்மை படித்தவர்கள் கூட, கல்வி கற்றவர்கள் கூட, பெரிய தொழில்துறையில் உள்ள இருக்கிறவர்கள் கூட ஆங்கிலம் தெரியாது, பேச மாட்டார்கள் என்றல்ல, தெரியாது. வியட்நாம் மொழி மட்டும் அது ஒரு குறையாகவே எனக்கு தென்பட்டது. ஆனால் அதான் நிலைமை. நான் சிங்கப்பூர் விமானத்தில் போகும் பொழுது அந்த ஏர்போர்ட், வியட்நாம் கோச்சிமின் தலைநகரத்தில் இருக்கிற இன்டர்நேஷ்னல் விமான நிலையத்தில் இறங்குற பொழுது இந்த ஸ்கைலைன், அதாவது பெரிய நகரங்களில், பெரிய தலைநகரங்களில், பெரிய நகரங்களில் வானத்தை தொடும் கட்டடங்கள் இருக்குது. அது அப்படி இன்னும் வரிசையாக இருக்குது. அதை பார்க்கும்பொழுது அதை தான் ஸ்கைலைன் என்று சொல்வார்கள். அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு வியப்பு, வியட்நாமில் இப்படி ஒன்று இருக்குமா என்ற வியட்நாமில் ஏற்பட்ட போரை பற்றி எனக்கு ஒரு அளவு தெரியும். அப்பொழுது நான் அமெரிக்காவில் இருந்த பின்னால் அங்கே அது பெருசாக பேசப்பட்டது.
வியட்நாம் போர் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் அந்த போர் நடைபெற்றது. பயங்கர போர். எங்கள் ஈழத்து போரை ஒப்பிட்டு பார்த்தால் இதை விட மிக கொடுமையான போர், கொடுமையான போர். கிட்டத்தட்ட 3 கோடி மக்கள் இறந்திருக்கிறார்கள் வியட்நாம் மக்கள். அதில் பெரும்பான்மையினர் சாதாரண ஆயுதம் தாங்காத அப்பாவி மக்கள். அதே வேளை 58,000 அமெரிக்க போர் வீரர்கள் அங்கு இறந்திருக்கிறார்கள். கொடிய போர். ஒரு இயலாத குறையில் அமெரிக்கா அங்கு இந்த நேபாளம் என்ற பொம் போட்டு மக்களை மிகவும் கொடுமையாக்கினார்கள். அந்த படங்களை தான் போய் அந்த போர் மியூசியத்தில் பார்த்தோம். நான் பார்த்த மியூசியங்கள் பல உண்டு. அதில் 2 தான் என் மனதில் நன்றாக பதிந்தது. ஒன்று சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்காவில் உள்ள அப்பத்தாயிட் மியூசியம். மிக அழகாக மிக சிறப்பாக வரலாற்றை வரலாறாகவே எந்த விதமான பக்க சார்பின்றி காட்டியிருக்கிறார். இங்கேயும் வரலாற்றை வரலாறாகவே அந்த மியூசியத்தில் காட்டியிருக்கிறார்கள். நான் ஒவ்வொரு ஒரு படமாக இதை பார்த்து அதை வாசித்து கொண்டு வர்ற பொழுது மனதுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. இப்படி ஒரு போர் நடந்திருக்கு. ஆனால் போர் நடந்து 59 ஆண்டுகள் முடிந்த பின் முதல்ல இந்த போரை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் சொன்னதால் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். வடகொரியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி, சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி, தென் வியட்நாமில் ஜனநாயகம் ஓரளவுக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்து தான் பிரெஞ்சு அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு கொலனியாக இருந்தார்கள். பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியோட சண்டை பிடிக்க முடியாமல் அவர்கள் நாட்டை விட்டு போய்விட்டார்கள். அவை இந்த நிலை எப்படி இருந்தால் வட வியட்நாமில் இருக்கும் கம்யூனிசம் தென் வியட்நாமுக்கு வந்தால் லாவோஸ், கம்போடியா போன்ற நாடுகளும் கம்யூனிசமும் மாறிவிடும் என்று வட அமெரிக்காவுடைய சிந்தனை. அவர்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. வட அமெரிக்கா எங்கேயோ இது எங்கேயோ. ஆனால் அவர்கள் அங்கு போனால் போர் புரிந்து அவரை காப்பாற்ற வேண்டும் என்று. அந்த போர் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றது. கிட்ட சொன்னால் 1955ஆம் ஆண்டு துவங்கி 1975ஆம் ஆண்டு மட்டும் நடைபெற்றது. அதனால் 3 கோடி மக்கள் இறந்தார்கள். 55,000 அமெரிக்க வீரர்கள், போர் வீரர்கள் இருந்தார்கள். கொடுமையான போர், அழிந்தது.
அந்த போருக்கு போரை ஓரளவு நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் அங்கே போன பிறகுதான் அந்த போருடைய சில விளக்கங்கள் தெரிய வந்தன. இந்த போரை நடாத்தி, அதாவது கிட்டத்தட்ட வடக்கிலிருந்த வட வியட்நாமில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி ரஷ்யாவினுடைய ஆதரவோடு சீனாவினுடைய முழு உதவியோடு அமெரிக்கருக்கு எதிராக போர் புரிந்தார்கள். ஆகவே வடக்கில் சீனாவும் ரஷ்யாவும், தெற்கில் அமெரிக்காவும் வியட்நாம் என்ற நாட்டில் போர் புரிந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு காலத்தில் சில வேளை இந்தியாவும் சைனாவும் எங்கள் நாட்டில் போர் புரியுமோ தெரியாது, நடக்கலாம், யாருக்கு தெரியும்? யாருடைய போரை யாரோ ஒரு நாட்டில் நடத்துகிறார்கள். இந்த போரில் அழிந்து போயிட்டார். ஆனால் கோச்சி மின் என்ற ஒரு தலைவன் அவர் சொல்லிய வார்த்தைகளை படித்தார். அவர் சொன்னார், எங்களுக்கு மற்ற நாடுகளுடைய ஆதரவு தேவை, ஆனால் எங்களுடைய பலத்தில், எங்களுடைய ஒற்றுமையில், எங்களுடைய நம்பிக்கையில் நாங்கள் போராட வேண்டுமே ஒழிய பிற நாடுகளை நம்பி நாங்கள் போராடக்கூடாது. அவருடைய வார்த்தைகள் பலித்தன. எங்களுடைய சொந்த வீரத்தில், எங்களுடைய சொந்த நாட்டு நம்பிக்கையில் நாங்கள் போராட வேண்டுமே ஒழிய, ஒற்றுமையில், ஒற்றுமை மிக முக்கியமான சொல், ஒற்றுமையில் போராட வேண்டுமே ஒழிய மற்ற நாடுடைய ஆதரவை நம்பி நாங்கள் போராடக்கூடாது. ஆனால் ஆதரவு தேவை. போராடினார்கள், ஒற்றுமையாக போராடினார்கள். எங்கள் நாட்டில் இருப்பது போல வெவ்வேறு கட்சிகள் கிடையாது, வெவ்வேறு இயக்கங்கள் கிடையாது, ஒரே இயக்கம். பல நாடுகள் ஆதரவு கொடுத்தன, பல்வேறு நாடுகள் ஆதரவு கொடுத்தன. கிட்டத்தட்ட அமெரிக்கா தனிமையாக்கப்பட்டது என்று கூட சொல்லலாம். அமெரிக்காவிலே ஆதரவு இருந்தது, அது நான் நேரடியாக பார்த்த ஒன்று. அமெரிக்காவிலே ரெண்டு பகுதி அப்படி பிரிந்து ஒரு சாரார் வியட்நாம் போருக்கு ஆதரவு கொடுத்தார்கள். பெரும்பான்மையான அமெரிக்கர்கள் ஆதரவு கொடுக்கவும் இல்லை, எதிர்த்தார்கள். எவ்வளவு போராட்டங்கள் வச்சு எதிர்த்தார்கள். இது பிழை, அங்கே எங்களுக்கு எந்த விதமான இடமும் இல்லை, நாங்கள் மக்களை கொல்லுகின்றோம், நாங்கள் மக்களை கொல்வதற்கு இங்கிருந்து அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை என்று பல்வேறு வகையில் கடைசியாக முடியாமல், அந்த தாக்கத்தை முடியாமல் தான் நிக்சன் காலத்தில் அவர்கள் வாபஸ் பெற்றுக்கொண்டார்கள். வியட்நாமுக்கு ஒரு வெற்றி, பாரிய வெற்றி. அவர்கள் அந்த பதுங்கு குடிகளை போய் பார்த்து கிட்டத்தட்ட எங்களோட நாட்டில் இருந்த மாதிரி தான். ஆனால் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அந்த பதுங்கு குடியில் இருந்தன ஒழிய எங்களுடைய வீடுகளில் நாங்கள் பதுங்கு குடி கட்ட சொல்லி புலிகள் சொன்னார்களே, அப்படி அங்கே இருக்கே இல்லை. அது சரியோ அப்படியே நான் சொல்ல வரையில அங்கே இருக்கே இல்லை என்று தான் சொல்கிறோம். கிட்டத்தட்ட ஒரே வகையான பதுங்கு குடிகள் தான். அங்குதான் அவர்கள் மறைந்திருந்தார்கள்.
நான் என்ன சொல்ல வருகின்றேன்? ரெண்டு விடயங்கள். ஒன்று, ஒற்றுமை. அவருடைய வெற்றிக்கு காரணம் ஒற்றுமை. கட்சிகளாகவோ இயக்கங்களாகவோ பிரிய காட்டி கொடுத்தவன் ஒருத்தன் இருக்கிறான், இருந்தான். அவனை பற்றியும் ஒரு நூல் இருக்கு. காட்டி கொடுத்த ஒருவனை பற்றி ஒரு பெரிய நூல் இருக்குது. அவ்வளோ ஒரு பயங்கரமான காட்டி கொடுப்பது. ஆனால் எங்களை போல காட்டி கொடுக்க இல்லை, எங்களை பலர் காட்டி கொடுத்தார். இயக்கங்களாக பிரிந்தோம், இன்றைக்கும் கட்சிகளாகத்தானே பிரிந்து நிற்கிறோம். அப்போ அந்த ஒற்றுமை என்ற சொல் ஒரு முக்கியமான சொல். கோச்சிமின் சொன்ன அந்த சொல்லு ஒற்றுமை. நாங்கள் ஒற்றுமையாக போராடினால் வெல்லுவோம் வென்றார்கள், ஒற்றுமையாக நின்றார்கள். இன்றைக்கு வட வியட்நாமையும் தென் வியட்நாமையும் ஒன்று சேர்த்து ஒரு நாடாக இன்று ஒரு நாடு. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி, எப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி? மதம் மதத்துக்குள்ளேயே இருக்கட்டும், கோவிலே இருங்கள், அரசியலுக்கு வராதீர்கள். பௌத்தம், நான் அங்கு இருந்த 14 நாட்களில் ஒரே ஒரு பௌத்த ஆலயத்தை தான் பார்த்தேன். நான் அங்கே இந்த 14 நாட்களில் ரெண்டே ரெண்டு பௌத்த குருக்களை மட்டும், அதுவும் விமான நிலையத்தை தான் பார்த்தேன். கத்தோலிக்க மதம் அங்கு ஒன்று, பெரிய கோயிலெல்லாம் கட்டி வச்சுக்கிறார்கள், பெரிய ஆலயங்கள்லாம் கட்டி வைத்திருக்கிறார்கள். நான் கேட்டேன், உங்களுக்கு இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லையா? ஒரு பிரச்சனையும் இல்லை. வழிபாடு வழிபாடு. ஆனால் சேவை என்று வரும்பொழுது அது அரசாங்கத்துக்கு அறிவிக்க வேண்டும். பெரிய கொண்டாட்டங்கள் வைக்கப்படுவதாக இருந்தால் அரசாங்கத்துக்கு அறிவித்து அவர்களுடைய பார்வையில் தான் அது நடக்கும். அதில் தப்பு எதுவும் இல்லை, எனக்கு தப்பு மாதிரி தெரியாது. அப்படி மதத்தை அப்படி ஒதுக்கமாக வைத்த ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு அங்கே ஆள்ற காரணத்தினால பயங்கர முன்னேற்றம். 59 ஆண்டுகளாக பயங்கர முன்னேற்றம். நான் கிஞ்சித்தும் எதிர்பார்க்கிறேன். நான் சொன்னேன் அவர்களுக்கு, நான் இதை எதிர்பார்த்து வர இல்லை. நான் பின்வாங்கிய ஒரு காரணம், இப்படிப்பட்ட போர் புரிஞ்ச ஒரு நாட்டுக்கு போய் நான் கஷ்டப்பட வேணுமாண்டு. ஒரு கஷ்டமும் கிடையாது, எல்லாமே உண்டு, எல்லாமே உண்டு. பல்வேறு நாடுகளில் இருந்து பல்வேறு கம்பெனிஸ் இப்போ அங்கே வந்து சைனாவிலிருந்து வெளிக்கிட்டு வியட்நாமுக்கு வரார்கள். ஆகவே பொருட்கள் மலிவாக வாங்கலாம். கார் வாங்கினா என்ன, அல்லது இந்த கம்ப்யூட்டர் வாங்கினா என்ன, செல்ஃபோன் வாங்கினா என்ன, எல்லாம் மலிவாக இருக்கேன். ஒற்றுமையாக வாழுகிறார்கள் ஒன்று, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி என்று ஒரே ஒரு கட்சி எங்கள் இருக்கிறார்கள் ரெண்டு, மூன்றாவது மதம் வந்து ஈடுபடாமல் வைத்திருக்கிறார்கள் மூன்று.
நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். நான் போகும்போதே சிந்திச்சிருக்கிறேன். எங்கள் நாட்டிலுள்ள மதங்கள் எங்களை ஒற்றுமையாக்கினவா, இல்லை எங்களை பிரிக்கின்றதா? புத்தருடைய போதனையை போதித்திருந்தால் இந்த நாடு இன்றைக்கு எங்கேயோ என்று. எனக்கு தெரிந்த எங்களுடைய அமலமரி தியாகிகள் சபையை சேர்ந்த ஃபாதர் பாலசூரிய ஒரு முறை சொன்னார், டிச பாலசூரிய, பலருக்கு தெரியும், இந்த நாட்டில் பௌத்தம் வாழுமாக இருந்தால் நான் ஒரு பௌத்தனாக வாழ்வேன், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் அண்மை காலத்தில் தொங்கு பௌத்தத்தை படிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த பயணத்தில் நிறைய படித்து கொண்டிருந்தேன். ஒரு நல்ல வழி, அது மதம் அல்ல, பௌத்தம் ஒரு மதம் அல்ல, பௌத்தத்தில் கடவுள் கிடையாது. ஒரு வழி, முக்திக்கு ஒரு வழி, என்லைட்டன்மெண்ட். ஒரு தப்பும் இல்லை. கிறிஸ்தவத்துக்கு முரணாக இல்லை, சைவத்துக்கு முரணாக இல்லை. வெவ்வேறு மொழிகள் நாங்கள் பேசுகின்றோமே ஒழிய அது அவங்க கான்சியஸ்னஸ் பற்றி கதைக்கிறார்கள். என்லைட்டன்மெண்ட், முக்தி, சச்சித்தானந்த முக்தி நிலை பற்றி ஹிந்துயிசம் கதைக்கிறது. நாங்கள் அந்த மோட்சம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினோம். ஆனால் மோட்சம் என்றது ஒரு இடம் அல்ல, ஒரு நிலை கடவுளில். அப்போ நான் கேட்குற கேள்வி நீங்களும் சிந்திக்க வேணும். நாங்கள் அரசியலை அரசியல்வாதிகளை மட்டும் விட்டுவிட்டால் எங்களை அழித்து விடுவார்கள், அழித்து விடுவார்கள். ஒரு இனத்தை வாழ விட மாட்டார்கள். ஏன் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி வந்தால் என்ன, எப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி என்பது கேள்வி. அந்த இடதுசாரி கட்சிகள் என்று நாங்கள் சொன்னவை எல்லாம் எங்களை ஏமாற்றி விட்டார்கள். என்எம் பெரேரா, கொல்வாடி சில்வா, பீட்டர் கர்மன் நன்றாக படித்தவர்கள், பண்போடு வாழ்ந்தவர்கள். ஆனால் அரசியல் என்று வரும் பொழுது எங்களை ஏமாற்றி விட்டார்கள். அப்படி கொத்த இடதுசாரி வேணாம். மொழியும் இனமும் இல்லாத, மொழி துவசம் அல்ல இனத்துவசம் இல்லாத ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி பொருளாதாரத்தில் இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வருவோம், எல்லா மக்களையும் சேர்த்து, எல்லா மக்களையும் இணைத்து, எல்லாரும் வாழ வேண்டும், எல்லாரையும் நாங்கள் வழிநடத்த வேண்டும், நாங்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அதில் என்ன தப்புன்னு நான் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். தப்பு இருக்கிற இல்லையோ இருக்குன்னு எனக்கு தெரியாது, சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏன் மக்களுக்கு வேண்டியது என்ன? வாழ்வு வேண்டும். மதம் அந்த வாழ்வை கொடுக்க வேண்டும், மதங்கள் கொடுக்க வேண்டும். இல்லைன்னா அந்த மதத்தை நாங்கள் கேள்விக்குறியாக்க வேண்டும். இயேசு அதைத்தான் செய்தார். இயேசு யூதனாக பிறந்தார், யூதனாக வளர்ந்தார். ஆனால் அவருடைய தியானத்தின் மூலமாகவும் ஞானத்தின் மூலமாகவும் யூத மதத்தை மேவி டிரான்சென்ட் மேவி அந்த யூத மதத்தை கடுமையாக விமர்சித்தார், கடுமையாக விமர்சித்தார். சடங்குகள் சரி, சட்டங்கள் சரி, அவருடைய போக்குகள் சரி, அதை பெரிய குருக்கள் விரும்ப இல்லை, ஹை பிரீஸ்ட். அதனால் தான் அவரை கொலை செய்தார்கள். இவனை வாழ விட்டால் ஆபத்து. அது ஒருவன் தனியாக, ஆனால் ஒரு இயக்கமாக வந்தால் ஆகவே எங்களுடைய மதங்களை நாங்கள் விமர்சிக்க வேண்டியது அவசியம். எல்லா மதங்களும் எங்களுடைய மதங்களை நாங்கள் விமர்சிக்க வேண்டியது அவசியம். விமர்சனம்தான் வாழ வைக்கும். என்னுடைய சொந்த வாழ்க்கையில் விமர்சனங்களினால் தான் என்னுடைய வாழ்க்கையிலும் சரி என்னுடைய தொழிலிலும் சரி நான் வளர்ந்திருக்கிறேன். நல்ல விமர்சனங்கள் தேவை. மதங்கள் மக்களை வாழ வைக்கின்றனவா, மக்களை வளர வைக்கின்றனவா, மக்களுக்கு உதவி செய்கின்றனவா என்பது கேட்க வேண்டிய கேள்வி. இல்லை மதத்தை மதமாக வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மதம் விமர்சனத்துக்குரியது. நாங்கள் விமர்சிக்க வேண்டும். படித்தவர்கள் எல்லாரும் படித்தவர்கள் தான் எங்கள் நாட்டில். ஆனால் எங்களோட படிப்பெல்லாம் எங்கே போகுதுன்றதான் கேள்வி. எங்கள் இனத்தை போல இந்த எங்கள் நாட்டில், சொந்த நாட்டில் பிரிந்து வாழும் ஒரு இனத்தை நான் வேறு எந்த நாட்டிலும் காணேன். இவ்வளவு கேவலமாக ஒரு சிறிய நாடு, அந்த சிறிய நாட்டில் எங்களுடைய இனம் ஒரு மிக சிறுபான்மையான இனம். அதற்குள்ளே இவ்வளவு போட்டிகள், அதற்குள்ளே இவ்வளவு கட்சிகள், அதற்குள்ளே இவ்வளவு வேறுபாடுகள், கொள்கைகள். என்ன கொள்கை இது? எங்களை அழிவு பாதையில் தான் எங்களை கொண்டு செல்கிறார்கள் ஒழிய எங்களை வாழும் பாதையில் கொண்டு செல்ல இல்லை. வியட்நாமில் நான் நிறைய கற்றுக்கொண்டேன். நான் சென்றது கருத்தரங்குக்கு, ஆனால் என்னுடைய வாழ்க்கைக்கு நான் நிறைய கற்றுக்கொண்டேன். கடுமையாக உழைக்கிறார்கள், எல்லாரும் ஒன்றாக உழைக்கிறார்கள். மத பிரச்சனைகள் அங்கே கிடையாது. ஆனால் பேருக்கு மத பௌத்த நாடு இருக்கு, முந்தி இருந்த மாதிரி இருக்கு பௌத்த. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கட்சி, அந்த கட்சிக்குள்ளே எல்லாரும் வாழலாம், எல்லாரும் வளரலாம். அங்கு எந்த விதமான பாகுபாடுகள் கிடையாது, எந்த விதமான வேற்றுமைகள் கிடையாது. இந்த இனம்தான் வாழ வேண்டும், இந்த மதம்தான் வாழ வேண்டும் கிடையாது. வியட்நாம் மக்கள் ஏன் நாங்கள் இலங்கை மக்கள் என்று வாழ முடியாது? அதுக்கு மதங்கள் உதவி செய்யுமா, இல்லை தடையாக இருக்குமா, இல்லை எதிர்ப்பாக இருக்குமா? அப்படிப்பட்ட மதங்களை விமர்சிக்க வேண்டும். அப்போதான் உண்மையான உறவுகளை நாங்கள் வளர்க்கலாம், நம்பிக்கைக்குரிய உறவுகளை வளர்க்கலாம். இல்லது நாங்கள் போலி உறவுகளைத்தான் வளர்ப்போம். அந்த உறவுகள் உறவுகள் அல்ல. அதனால்தான் என்னுடைய அனுபவம், அண்மை காலத்தில் நான் பெற்ற இந்த அனுபவம் என்னை வெகுவாக ஒரு சவாலுக்குள்ள கொண்டு வந்தது. எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. நான் அப்படி ஒரு இது வியட்நாமை எதிர்பார்த்து போகவில்லை. ஆனால் வேறொரு வகையான இது நான் அங்கே சொல்லியிருந்தேன், அவர்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் இப்படி ஒரு வியட்நாமுக்கு நான் வருவேன் என்று எதிர்பார்க்க இல்லை.
அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். தாங்கள் இந்த 59, 59 வருடங்களாக, 49 வருடங்களாக நாங்கள் ஒரு நாட்டை கட்டி எழுப்பியிருக்கிறோம். இதில் இன்னும் ஒரு செய்தி, இந்த வியட்நாம் போர் நடந்த பொழுது பலர் தப்பிச் செல்வதற்காக அருகே இருந்த கடலில் பாய்ந்தார்கள். அந்த கடல் நீட்டுக்கு கடல், பிலிப்பீன்ஸ் சி, பசிபிக் ஓஷனோடு போகுது. அதில் பாய்ந்து சின்ன சின்ன போட், எத்தனையோ மக்கள் அந்த சமுத்திரத்தில் பலியாகினார்கள். இந்த வியட்நாம் போரில் ஈடுபட விரும்பாமலும், அதிலும் குறிப்பாக கம்போடியாவுக்கு சென்று கம்போடியாவுடைய போரில் தாங்கள் சிக்கக்கூடாது என்பதற்காகவும் பலர் இளைஞர்கள், குடும்பங்கள் அந்த கடலில் குதித்து சின்ன போட், அதில் எத்தனையோ மக்கள் அந்த சமுத்திரத்தில் அழிந்து விட்டார்கள். தேறினவர்கள் வட அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று இப்போது நன்றாக வாழ்கிறார்கள், நன்றாக வாழ்கிறார்கள். அவர்களுக்கு வந்து போகிறார்கள். அவர்கள் ஒரு சிலரை சந்தித்தேன், அவருடைய கதையை கேட்டேன். அவர் ஆங்கிலம் பேசுவார், பிரான்ஸில் வாழ்கிறார், ஆங்கிலம் பேசுவார். மிகவும் மிகவும் கஷ்டமாக இருந்தது அந்த கதையை கேட்பதற்கு. எங்களுக்கும் அதே கதை நடந்தது. தலைமன்னாரிலிருந்து இந்தியாவுக்கு போன மக்களை நான் நினைத்து கொண்டேன், எத்தனை பேர் அதில் செத்துட்டார்கள். போனவர்களுக்கு என்ன நடந்தது? அங்கே இன்னும் அகதிகளாக வாழ்கிறார்கள். வியட்நாமிலிருந்து சென்ற வியட்நாம் மக்கள் வட அமெரிக்காவிலேயோ கனடாவிலேயோ ஐரோப்பிய நாடுகளோ அகதிகளாக இல்லை. அவர்கள் அந்த சமூகத்தோடு ஒன்றித்து வாழ்கிறார்கள், நன்றாக கல்வி கற்கிறார்கள், முன்னிலையில் நிற்கிறார்கள் கல்வியில். ஏன்? கடினம் தெரியும், கடுமையாக உழைக்கிறார்கள். ஆனால் அகதியாக சென்ற எங்கள் மக்கள் ஏன் இப்படி வந்தது என்றுதான் என்னுடைய கேள்வி. ஏன் எங்களால் முன்னுக்கு வர முடியலை? எங்களுடைய ஒற்றுமையின்மை தான் முக்கிய காரணம் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே உண்மையான உறவுகளை நாங்கள் வளர்க்க வேண்டும். ஒரு நாடாக வாழ்வதாக இருந்தால் ஒரு நாடாக வாழ வேண்டும். அதில் மொழியோ மதமோ வரவே கூடாது. அப்படி கொத்த ஒரு அரசு வரமாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் வாழலாம், வளரலாம், மதத்திலும் வாழலாம், வளரலாம். இத்தோடு இந்த உரையை முடித்துக்கொண்டு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.